ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
எல்லா போனது எனக்கு மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே. இன்னைக்கு வந்து எங்க மச்சானோட பேக் கம்பெனிக்கு வந்திருக்கோம். இந்த பேக் கம்பெனில அவங்க வந்து ஆக்சுவலாக திருநெல்வேலியில் இருக்கு பேக் கம்பெனி. இவங்க என்னென்ன ப்ரொடக்ஷன் பண்றாங்க, எப்படி சேல் பண்றாங்க, உங்களுக்கு என்ன மாதிரி யூஸ் ஆக போறாங்கன்றதை நீங்க வீடியோ கிளிப் பார்க்க போறோம். வாங்க வீடியோ போயிடலாம். சாமி மச்சான்.
வலைக்கம் சலாம்.
மச்சான், இப்போ நம்ம கம்பெனி நேம், நம்ம கம்பெனி லொகேஷன், நம்ம கம்பெனியில் என்னென்ன பண்றோம் எல்லாத்தையும் அப்படி உங்க பேரோட சொல்லிடுறீங்களா மச்சான்?
ஆமாம், நம்ம கம்பெனி நேம் வந்து ஆயிஷா பேக்கு. நம்ம வந்து ஒன்று நான் ஓவன் ஃபேப்ரிக்கில் நம்ம வந்து தாம்பூல பை, ஜவுளி கடைக்கு தேவையான கட்டைப்பை மற்றும் சுப முகூர்த்தத்துக்கு தேவையான அனைத்து விதமான பைகளும் நம்மள்கிட்ட கிடைக்கும். நம்ம கம்பெனி இதுதான். நம்ம கம்பெனியில் உற்பத்தி ஆகக்கூடிய இந்த பை வந்து உங்கள் எல்லா விதமான தேவைகளுக்கும் என்னென்ன குவாலிட்டி, என்னென்ன தேவை, என்னென்ன இதுக்கோ எல்லா மாடலும் ஆல் மாடலும் எங்களுக்கு உண்டு. இங்கேருந்து நீங்கள் எங்கேனாலும் டெலிவரி எடுத்துக்கலாம். டேக்ஸ் பில்லோட உண்டு. டேக்ஸ் பில் இல்லாமல் கேட்டாலும் கொடுப்போம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் எல்லா இதுவுமே இங்கே கிடைக்கும்.
அது ஹோல்சேல் ரேட்ல வந்து எல்லா வகையான கட்டப்பைகளும் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்க.
எல்லா ஊருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். லோக்கலுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் ஜிஎஸ்டி பில் கேட்டாலும் கொடுக்கலாம். பில் இல்லாமல் கேட்டாலும் கொடுத்துக்கலாம்.
சூப்பர். ஓகே மச்சான், டீட்டெயில் சூப்பராக சொன்னீங்க. இப்போ அதே மாதிரி உங்க நேம், அதே மாதிரி கம்பெனி லொகேஷன்.
என்னுடைய நேம் வந்து அகமது யூசுஃபு. என்னுடைய கம்பெனி பேர் வந்து ஆயிஷா பேக்கு. லொக்கேஷன் வந்து திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி பேட்டையில் இருக்குது.
பேட்டை.
சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தாம்பூல பை வந்து கல்யாணத்துக்கு தேவையானது 12க்கு 10, 12க்கு 14 சாதா பை, பாக்ஸ் பை இருக்குது. குறைஞ்சது 5 ரூபாயிலேருந்து இருக்குது, 50 ரூபா வரைக்கும் இருக்குது. என்னென்ன சைஸ் வேணுமோ, என்னென்ன மாடல் வேணுமோ பார்த்து அந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலு தமிழ்நாடு முழுவதும் சப்ளை பண்ணுவோம்.
இப்போ நம்ம கம்பெனி வந்து ஹோல்சேல் கம்பெனி தானே?
ஆமாம், நம்ம கம்பெனி இது ஹோல்சேல் கம்பெனி.
அது வந்து இப்போ மெட்டீரியல் வாங்குறது, மெட்டீரியல் எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, அதெல்லாம் சொல்லிடலாமா?
மெட்டீரியல் வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து டேரெக்டாக தான் எடுக்கிறோம். கம்பெனிலேருந்து ஃபேக்ட்ரிலேருந்து தான் எடுக்கிறோம். நம்ம டீலர்லேருந்து எடுக்கிறது இல்லை. டேரெக்டாக ஃபேக்ட்ரி பர்ச்சேஸ் தான், ஹோல்சேல் பர்ச்சேஸ் தான். இதில் இருந்து நாங்கள் ஹோல்சேலாக கொடுக்குறதுக்கு எங்கே போனாலும் எங்கள் விலையை விட குறைச்சி விலையில் வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்கள் வந்து ஆயிஷா பேக்ஸுக்கு வாங்க. நிறைந்த தரத்தோடு மலிவான விலையில் அனைத்து விதமான பைகளும் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். கம்பெனி ஃபேக்ட்ரி மெட்டீரியல் தான் இதுதான். இதான் ரோல்ஸு. இந்த ரோல்ஸ் தான் நாங்கள் கட்டிங் பண்ணணும். முதல்ல கட்டிங்கு, கட்டிங் அப்புறம் பிரிண்டிங்கு, பிரிண்டிங் அப்புறம் ஸ்டிச்சிங்கு, அதுக்கப்புறம் சேல்ஸு.
4 வகையில் இருக்குது.
இது வந்து இப்போ இது வந்து பேக்குள்ள கட்டப்பைக்குள்ள பேக்
கட்டை பையில் தாம்பளை பை, கட்டை பை எல்லாத்துக்கும் இதே மெட்டீரியல் தான், ஒரே மெட்டீரியல் தான், ஒரே மெட்டீரியல் தான். மெட்டீரியல் எடுத்துருவோம், ஃபேக்ட்ரி பர்ச்சேஸ் தான். மெட்டீரியல் எடுக்கிறோம், கட்டிங் பண்ணுறோம், ஸ்டிச்சிங் பண்ணுறோம், பிரிண்டிங் பண்ணுறோம், சேல்ஸ் பண்ணுறோம். கட்டை பைக்குடைய குச்சி முறைகள் இதை ஹோல்சேலாக நம்ம வாங்கி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
எல்லா பேக்குமே குச்சி பேக் தான். இப்போ நம்ம தைக்கிறது வந்து நம்ம இங்கேயே ஸ்டிச் பண்ணுறாங்களா, பிரிண்ட் அதே மாதிரி எப்படி
அதாவது பிரிண்டிங்கும் இங்கேயே இருக்குது, ஸ்டிச்சிங்கும் இங்கேயே இருக்குது. இது போக வெளியில் நம்ம கொடுக்குறோம். நிறைய பேர் கம்பெனி வந்து இருக்கிற ஒரு 5 பேர் 6 பேர் தான் கம்பெனியில் இருப்பாங்க. வெளியில் தச்சு வாங்குறது தான் அதிகமான மக்கள் இருப்பாங்க. வீடு வீடாக தச்சு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வாங்கிட்டு போவாங்க, நாளைக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஸ்டிச்சிங் தான் இங்கே அதிகமாக இருக்கும். கம்பெனியில் இருந்த ப்ராடக்ட் கம்மியாக தான் இருக்கும் ஸ்டிச்சிங் பண்ணுறது. கட்டிங் பிரிண்டிங் எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
எப்படி பண்ணுறீங்க? கை கட்டிங்கா, மிஷின் கட்டிங்கா?
கட்டிங் வந்து எப்படின்னா இந்த ரோலை எடுத்து நாங்கள் வந்து மிஷினில் போட்டுருவோம், கம்பியில் போட்டுருவோம். கம்பியில் போட்டு உருட்டி மொத்தமாக சுற்றிடுவோம். மொத்தமாக சுற்றிட்டு பல்காக வெட்டணும்னா மிஷினில் வெட்டுவோம். சிங்கிள் குவான்டிட்டி மீடியம் குவான்டிட்டி வெட்டணும் கத்தியில் வெட்டிடுவோம். ரெண்டுமே பண்ணிக்கிறோம்.
முன்னாடி பிரிண்ட் வந்து ஹேண்ட் பிரிண்டிங் பண்ணிருக்கீங்க பாருங்க.
முன்னாடி ஹேண்ட் பிரிண்டிங் பண்ணோம். ஹேண்ட் பிரிண்டிங் பார்த்தீங்கன்னா 300, 500, 200 ரூபாய்க்கு தான் பண்ண முடியும். அவங்க நினைக்கிற குவாலிட்டி கொடுக்க முடியாது. அதனால் எல்லாமே ஆப்செட்டுக்காக மாற்றிட்டோம். குறைஞ்சது 500 ரூபாய் ஆப்செட்டில் பிரிண்டிங் அடித்து எனக்கு கைக்கு வந்துடும். ஸ்டிச்சிங்கும் கட்டிங் ஸ்டிச்சிங் மட்டும் இங்கே நாங்கள் பண்ணிடுவோம். பிரிண்டிங் அங்கேயே முடிச்சு எனக்கு வந்துடும் கைக்கு. தேவையான டிசைன்ஸ் உங்களுக்கு பியூராக கிடச்சிரும்.
இப்போ வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறோம், ஓகே, அது சார்ஜ் வரும். இப்போ பிரிண்டிங்க்கு ஏற்ற மாதிரி சார்ஜ் மாறுமா?
பிரிண்டிங் வந்து உங்களுக்கு வந்து சிங்கிள் கலருக்கு ஒரு அமௌண்ட்டு, மல்டி கலருக்கு ஒரு அமௌண்ட்டு, அவ்வளோதான்.
அது எல்லாமே இந்த பை நீங்கள் சொன்ன ரேட்டுக்குள்ள அடங்கிடும்.
அதுக்குள்ளேயே அடங்கிடும். இப்போ நம்ம கம்மியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாம்பூல பை வந்து குறைஞ்ச விலை முதல்ல 4 ரூபா, 4 ரூபா ப்ரைஸ் வந்து தாம்பூல பை 4 ரூபாய்க்கு டபுள் சைடு பிரிண்டிங் போட்டே வந்துடும். கம்பெனியுடைய முதல்ல லோ குவாலிட்டியாக தாம்பூல பை டபுள் பக்கம் பிரிண்டிங்கு, ரெண்டு மேட்டு டபுள் பக்கம் பிரிண்டிங்கு 4 ரூபாலேருந்து ஆரம்பிக்கும். 4 ரூபாலேருந்து ஆரம்பித்து இது வந்து அடுத்த சைஸு 7 ரூபா வரும். இதுலேயே பாக்ஸ் டைப் வரும், 10 ரூபா வரும். இதில் வந்து பெரிய சைஸ் வரும், 11 ரூபா வரும். இதில் டபுள் கலரு, இது மல்டி கலரு. அப்புறம் வந்து உங்களுக்கு கம்பு பை பிக் ஷாப்பர், பிக் ஷாப்பரில் சிங்கிள் கலரு, பிக் ஷாப்பரில் மல்டி கலரு. அனைத்து விதமான பைகளும் நம்ம ஆயிஷா பேக்ஸில் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான ரேட்டில், தேவையான விலையில், தேவையான சைஸில். ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலு
இப்போ வந்து இப்போ சின்ன சின்ன பேக் 4 ரூபா 7 ரூபா சொன்னீங்கல்ல, இப்போ அதுக்கு அடுத்த சைஸ்னா என்ன ரேட் வருது?
10 ரூபா வருது, 12 ரூபா வருது, 15 ரூபா வருது, பிக் ஷாப்பர் 23 ரூபா வருது.
பிக் ஷாப்பர். Okay okay okay.
ஆமாம், இது ரெண்டு ரெண்டு இல்லை, ரீட்டெயிலு ஹோல்சேல் எல்லாம் ஒன்று தான்.
இப்போ ரீட்டைல் ரேட்டு ஹோல்சேல் ரேட் ரெண்டு மாறும். ஓகே,
ஹோல்சேலாக பண்ணணும், கொஞ்சம் பல்காக பண்ணணும். ரீட்டெயிலாக கொஞ்சம் சுலபமாக பண்ணிக்கலாம், குறைஞ்சி பண்ணிக்கலாம்.
மினிமம் ஒரு ஹோல்சேல் இருக்கு மினிமம் ப்ரைஸ் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி பண்ணணும்னு இருக்குல்ல?
ஹோல்சேல் வந்து மினிமம் வந்து ஒரு 2000 ரூபாய் பண்ணணும்.
ஓகே
ரீட்டைல் வந்து 300லேருந்து 500 வரையும் பண்ணிக்கலாம்.
okay okay okay.
எதுனாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட வந்து தாம்பூல பை, தாம்பூல பை வந்து சாதா, இது 12க்கு 10 சாதா. ஒரு பக்கம் வந்து சாமி படம் இருக்கும், ஒரு பக்கம் பிளைனாக இருக்கும். நம்ம என்ன மேட்ரு வேணுமோ அந்த மேட்ரு ஏற்றிக்கலாம். இது வந்து உங்களுக்கு 7 ரூபா வரும். இது இதே இது வந்து கொஞ்சம் பெருசு, 12க்கு 16 வரும். ரெண்டு பக்கம் பிரிண்டிங் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பக்கம் பிரிண்டிங் பண்ணிக்கலாம். எம்டி ரெண்டு பக்கம் பிரிண்டிங் பண்ணிக்கலாம். 8 ரூபா வந்துடும். நம்ம வந்து வள்ளி முருகர் படம் இருக்குது. இதில் வந்து முருகன், பிள்ளையார், திருப்பதி, நம்ம thank you, இதில் என்னென்ன உங்களுக்கு டைப் வேணுமோ என்கிட்ட இருக்குது போக உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து சாதா பை 12க்கு 10 தான். இது ஒரு பக்கம் வந்து படம் இருக்கும், ஒரு பக்கம் பிளைன் இருக்கும். இந்த பிளைனில் நீங்கள் டிசைன் உங்களுக்குள்ள மேட்ரு ஏற்றிக்கலாம். சரியா? இதே இது வந்து இந்த படத்தில் என்ன படம் வேணாலும் வச்சுக்கலாம். முருகர், பிள்ளையார், திருப்பதி, என்ன படம் உங்களுக்கு வேணுமோ அந்த படம் வச்சுக்கலாம். இதே இது அதிலே தான் அதே சைஸ் தான். ஆனால் இது பாக்ஸ், சைடில் பாக்ஸ் இருக்கும், ஒரு 4-5 பாக்ஸ் இருக்கும். சரிதானா? இது வந்து உங்களுக்கு 12 ரூபா வரும், பிரிண்டிங் சேர்த்து தான். இது சாதாலே பெருசு, 12க்கு 16 பிளைனு, ரெண்டு பக்கம் பிரிண்டிங் பண்ணிக்கலாம். இது 8 ரூபா வரும். வெரைட்டி இன்னும் டபுள் பக்கம் எம்டி பிரிண்டிங் பண்ணிக்கலாம். டபுள் பக்கம் எம்டி. இது பாக்ஸில் உள்ள கலர்ஸ் தான். இதுவும் சைடு பாக்ஸு. இது பாக்ஸில் உள்ள கலர்ஸு, 1 by 1 colours இது. சரிதானா? இது 1 by 1 colours. என்னென்ன மேட்ரு வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இது அடுத்துலேயே அதுலேயே வந்து 12க்கு 14. இது 12க்கு 14. இது வந்து உங்களுக்கு வந்து 14 ரூபா வரும். சரியா? 12க்கு 14. இதில் ஒரு என்னென்ன மேட்ரு வேணாலும் பண்ணிக்கலாம். மல்டி கலர்லேயே உங்களுக்கு மேட்ரு போட்டு கொடுக்கணும்னா குறைஞ்சது 1000 ரூபாய் வேணும். நமக்கு வந்து சாமி மட்டும் இருக்கட்டும், ஃபுல்லாக நம்ம மேட்ரு போட்டு கொடுக்கணும்னு சொன்னோம்னா அது வந்து 200-300 ரூபாய் அடிச்சுக்கலாம். இது அதே தான், 12க்கு 14க்கு 16. சரியா? ஒரு பக்கம் பிள்ளைன்னு ஒரு பக்கம் வந்து படம் எதுனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு 14 ரூபா தான். இதை விட்டால் கம்பு பை. நமக்கு வந்து கம்பு பை வந்து இது வந்து 18க்கு 13. இது 18க்கு 13 டிசைன் பண்ணிக்கலாம், எம்டியாக கொடுத்துக்கலாம். சாதா மல்டி கலர்லேயும் போட்டுக்கலாம், எம்டியாக கொடுத்துக்கலாம். இது வந்து 18க்கு 13. சரியா? இது வந்து 18 ரூபா வரும். நார்மலாக வந்து ஜவுளி கடைகளுக்கு, மார்க்கெட்டுக்கு தேவையான எல்லா கட்டப்பையும் நம்மள்ட்ட இருக்குது. இது இந்த இருக்குது. இது வந்து 19க்கு 16. இதான் வந்து நார்மல் கட்டப்பை, 19க்கு 16. இது வந்து 23 ரூபா வரும். இது மல்டி கலர் போட்டுக்கலாம், சிங்கிள் கலர் போட்டுக்கலாம், டபுள் கலர் போட்டுக்கலாம், ப்ளைனாக வாங்கிக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். 23 ரூபா வரும். மல்டி கலர் வரைக்கும் போட்டால் ப்ளைனாக வாங்கினா 21 ரூபா, 2 ரூபா குறைஞ்சிரும். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சகல விதமான பேக்களையும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ பாருங்கள், comment பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்க. வாட்ஸ்அப் பேஜ் இருக்குது, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் ஒரே வீடியோ தான் வருங்க, எல்லா இடத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. அயிஷா பேக்ஸு. ஸோ மலிவு விலையில் உங்களுக்கு ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கிடைக்கும்.
ஓகே.
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மச்சானோட நம்பர் கீழே போட்டிருப்பேன், என் நம்பருக்கு அடுத்து வரும், கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு சீக்கிரம் உங்கள் ஜாஃபர்.